பள்ளிக்கல்வித்துறையோட செயலாளரான உதயச்சந்திரனை மாத்த போறதா வதந்தி வந்திருக்கே.
அது எப்ப வேணாலும் செய்தியா மாறலாம்.
பள்ளிக்கல்வித்துறையால பல சீர்திருத்தங்களை செய்து வந்தாரே அவரு,
சீர்திருத்தம் செய்ய ஆரம்பிச்சாலே யாருக்குமே பிடிக்காதே. முக்கியமான அறிவிப்புகள் எல்லாத்தையுமே அமைச்சர் Sengottaiyan மூலயமா தான் உதயச்சந்திரன் வந்து செய்ய சொன்னார். நிர்வாக நெறிமுறைப்படியே அமைச்சருக்கு தான் எல்லா பெருமையுமே போய் சேரும். ஆனாலும் இந்த ஈகோ அப்படின்ற கிளாஷ் இருக்குல்ல, அது தொடர்ந்து நடந்துட்டே இருந்தது. அதுதான் இப்ப சிக்கலா வெடிக்குது.
எதனால?
பணத்தினாலதான் இப்ப இந்த சிக்கலே வந்திருக்கு. பள்ளி கல்வித்துறையினாலே ஆசிரியர்களுடைய நியமனம், ஆசிரியர்களுடைய பணி மாறுதல், இந்த ரெண்டு தான் வந்து பணம் அதிகமா விளையாடும். ஆனா பணி மாறுதலுக்கான விஷயத்துல பணத்தை உள்ள விடாம கவுன்சிலிங் முறைப்படியே எல்லா பணி மாறுதலையும் உதயச்சந்திரன் நடத்திட்டாரு. ஆனா அமைச்சர்கள், பிஏக்கள், எம்எல்ஏக்கள், அதிமுகவினுடைய முக்கிய பிரமுகர்கள் எல்லாமே இவங்க வசூல் பண்ணிட்டாங்க. தங்களுடைய பட்டியலை கொடுத்து இதுக்கான டிரான்ஸ்ஃபரை பண்ண சொல்றாங்க. உதயச்சந்திரன் முடியாதுன்ட்டார்.
எத்தனை லட்சம் சார் இப்போ?
ஒரு டிரான்ஸ்ஃபருக்கு மூணு லட்சத்துல இருந்து ஆறு லட்சம் வரைக்கும் போகுது. நேரடியா வந்தவங்க மூணு லட்சம் கொடுக்குறாங்க. இந்த எக்ஸ்ட்ரா மீட்டர்கள் இருக்காங்கல்ல, புரோக்கரோடைய சார்ஜ் தான் அதிகம்.
இது மட்டுமேவா பிரச்சனையா இருந்திருக்கும்?
பள்ளி கல்வித்துறைக்கு இந்த மானிய கோரிக்கையில எண்ணூறு கோடி ரூபாய்க்கு மேல வந்து ஒதுக்கி இருக்காங்க. இப்ப உதயச்சந்திரன் அந்த இடத்தை விட்டு நகட்டிட்டா இந்த பணத்தை நம்ம இஷ்டத்துக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு ஒரு கோஷ்டி செயல்படுது.
உதயச்சந்திரனுக்கு ஆதரவா ஆன்லைன் பிரச்சாரம்லாம் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்களே.
உதயச்சந்திரனை பணிமாற்றம் செய்யாதேன்னு ஆசிரியர்கள், சமூக சேவகர்கள்லாம் ஒரு பிரச்சாரம் தொடங்கியிருக்காங்க. எனக்கு என்னமோ இந்த எதிர்ப்பை எல்லாத்தையுமே பார்த்துட்டு அவருடைய டிரான்ஸ்ஃபரை கொஞ்ச நாளைக்கு தள்ளி வைக்கலாம். ஆனா இந்த எதிர்ப்பெல்லாம் கொஞ்சம் அடங்கின பிறகு இவங்க தங்களுடைய வேலையை காட்டுவாங்க.
Vikatan டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.